நிறைய பேர் பாருங்க, நான் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், ஒரு ஷேர் பண்ணேன், ஏதோ ஒன்று போட்டுட்டே இருந்தேன், எனக்கு லாபம் என்னன்னு தெரியல, எனக்கு இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் தான் இது வரும்னு உணர்ந்தேன், ஆனால் எனக்கு வரலை, போட்டதெல்லாமே நஷ்டம் அப்படிங்கிற ஒரு காலம். இந்த சந்திரனுடைய நட்சத்திர புள்ளிகள் யாருக்கெல்லாம் போகுதோ, AkshayaLagnam போகும்போது நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். இந்த லக்னங்கள், அதாவது இந்த ரிஷப லக்னம், கன்னியா லக்னம், மகர லக்னம், AkshayaLagnam யாருக்கெல்லாம் போகுதோ, கொஞ்சம் பிஸ்னஸ் ஆனாலும் சரி, ஷேர் மார்க்கெட் ஆனாலும் சரி, எதையாட்டி செய்ய போறீங்கன்னா கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறத மாத்திரம் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய பெரும் இழப்பிற்கு நீங்கள் தான் காரணமானா கண்டிப்பாக காரணம். இதே ஒருத்தங்களுக்கு வந்து உத்திராட நட்சத்திரம் போகுது, உத்திராட நட்சத்திரம் மகர ராசியில இரண்டாவது பாதம் போகுது, அப்பதான் மகர லக்னம் ஆரம்பிச்சிருக்குது. சந்திரன் அவங்க ஜாதகத்துல எங்க இருக்கிறாருன்னா மூல நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அவருடைய பிறந்த நட்சத்திரமோ இல்லைன்னா அவருடைய நட்சத்திரம்ங்கிறது மூல நட்சத்திரத்தை பிறந்திருக்காங்கன்னா பெருசா பண்றேன்னு சொல்லிட்டு தானே கடன்ல மாட்டிப்பாரு. இல்லைன்னா அந்த நோயின் தாக்கத்தினால ஒரு இடத்துல அடைந்து கிடக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இருக்கும். இதற்கு முன்னாடி செய்த காலங்களோட பலனை இந்த மூன்று வருஷம் அந்த ஜாதகர் அனுபவிப்பார்னா அனுபவிப்பார். சிலர் வந்து ஊரை விட்டு ஓடி போகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். சிலருக்கு வெளிநாட்டு பாக்கியமாகவே இருக்கும். சிலருக்கு வந்து ஒரே இடத்துல இருந்துன்னு நம்ம எங்கேயுமே வெளியில தலை காட்ட முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பார்த்த ஜாதகத்துல இருந்ததானா இருந்தது.